வடக்கு மக்கள் அரசுக்கு அளித்த ஆதரவின் விளைவை சந்தித்து வருகின்றனர் என அம்பாறை மாவட்ட தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஸ்தாபகரான தந்தை செல்வாவின் 127வது ஜனனதின நிகழ்வானது திருக்கோவிலில் நடைபெற்றது. இந்நிகழ்வானது திருக்கோவில் 5ஆம் வட்டார கிளையின் தலைவர் பி. நந்தபாலுவின் தலைமையில் திருக்கோவில் காயத்ரி கிராமத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது சாமுவேல் ஜேம்ஸ் வேலுப்பிள்ளை செல்வநாயகம் என இயற்பெயர் கொண்ட தந்தை செல்வாவின் உருவப்படத்துக்கு அம்பாறை மாவட்ட தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் அவர்களால் மலர் மாலை அணிவித்ததை தொடர்ந்து நிகழ்வில் கலந்து கொண்டு இருந்தவர்கள் மலர் தூவி தமது அஞ்சலிகளை தெரிவித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சாமதி பிள்ளையார் ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ கிருபாகர சர்மா அவர்களினால் ஆசியுரை இடம்பெற்றதை தொடர்ந்து தலைவரின் தலைமையுரை மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் விசேட உரைகளும் இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன், தமிழரசுக் கட்சியின் 5ஆம் வட்டார கிளை நிர்வாக உறுப்பினர்கள், திருக்கோவில் பிரதேச முன்னாள் உறுப்பினர், திருக்கோவில் சபை வேட்பாளர்கள், கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தந்தை செல்வா அவர்களது 127வது பிறந்த தின நிகழ்வாகும். இந்த பிறந்த
இன்று கூட 76 வருடங்களாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு கட்சி தமிழரசு கட்சி தான். பல கட்சிகள் சிங்கள கட்சிகளாக இருக்கலாம் அல்லது ஏனைய கட்சிகளாக இருக்கலாம், எல்லா கட்சிகளும் உடைந்து சின்னாபின்னப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் தமிழரசு கட்சி இன்றும் நிலைத்து நிற்கின்ற கட்சியாக, தமிழர்களுக்கு குரல் கொடுக்கின்ற ஒரே ஒரு கட்சியாக தமிழரசு கட்சி இருக்கின்றது. அது தந்தை செல்வா அவர்களின் அந்த தியாக மனப்பான்மை, அவரின் அர்ப்பணிப்பு தான் இன்றைக்கு தமிழரசு கட்சி நிலைத்து நிற்பதற்கான ஒரு காரணமாக இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருகின்ற நேரத்திலே அந்த உள்ளூராட்சி மன்றங்கள் ஒவ்வொன்றும் தமிழரசு கட்சி கைப்பற்ற வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. ஏனென்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே வடக்கிலே பல இடங்களை NPP அரசாங்கத்தினர் கைப்பற்றியிருந்தார்கள். ஆனால் கிழக்கிலே தமிழரசு கட்சி தனது நிலைப்பாடை சரியாக நிலைநிறுத்தியிருந்து 5 ஆசனங்களை பெற்றது. ஜனாதிபதி அவர்களின் அனுரகுமார அரசானது கோலோச்சி நின்ற காலத்திலே கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு பிரதேசத்திலே தமிழரசு கட்சி தனது நிலைப்பாடை நிலைநிறுத்தியிருந்தது. அந்த வகையிலே தமிழரசு கட்சியானது அதனை சரிவர கிழக்கு மாகாணத்திலே செய்திருக்கின்றது. வடக்கு மாகாணத்திலே தமிழ் தேசியத்திலே பற்றுறுதி கொண்ட கட்சிகள் அதற்கான அந்த பிரதிநிதித்துவத்தை பெற முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள் தள்ளப்பட்டிருந்தார்கள். அது இன்று அதன் வெளிப்பாடு என்பது மிக பாரதூரமாக ஒன்றாக இருக்கின்றது. தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகள் வென்றிருந்தால், கூடுதலான ஆசனங்களை பெற்றிருந்தால், நாங்கள் வெளிநாடுகளிலே இருக்கின்ற சர்வதேசத்திலே இருக்கின்ற அமைப்புகளுடனோ அல்லது நாடுகளுடனோ நாங்கள் தைரியமாக பேசியிருக்க முடியும். தமிழர்களுக்கான தீர்வு ஒரே ஒரு தீர்வு, சமஷ்டி முறையிலான தீர்வு அல்லது தனித்துவமான ஒரு தீர்வு வேண்டும் என்கின்ற விடயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லியிருக்க முடியும். ஆனால் இன்று சர்வதேச நாடுகள் தமிழ் மக்கள் விட்ட பிழையை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு சூழ்நிலைக்குள் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். தமிழ் மக்கள் தெரிந்தோ தெரியாமல் செய்த ஒரு பிழை NPP அரசாங்கத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை வடக்கிலே ஏற்படுத்தி இருந்தது. அது எங்களது தீர்வு திட்டத்துக்கும் எங்களது தேவைப்பாடுக்கும் நாங்கள் என்ன நோக்கத்தை கொண்டு நாங்கள் போராட்டங்களை நடத்தியிருந்தோமோ, எத்தனை வீரர்கள் இந்த மண்ணுக்கு வித்தானார்களோ அந்த விடயங்களை குறைத்ததாக பார்க்கப்படுகின்றது.